ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் தமிழ்நாட்டிற்கு எச் ராஜாவ கன்வீனராக அப்பாயிண்ட் பண்ணி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வழிநடத்துவதற்காக நியமித்திருக்கிறார் ஐயோ சந்தோஷத்தில எனக்கு கை உடலா கால் உடலா தான் வந்து இரா நான் உனக்கு என்ன எல்லாம் ஒரு உளநோக்கம் தான் மனுடாபி மனதா மாப்ள அப்படியா யாரு கண்டன் கொடுப்பேன் மீடியாக்கு என்ன பேசுறது என்னன்னு தெரியறேனே அப்ப நான் அட் சாம்பார் அப்பாயின்ட்மென்ட் ஆட்றேன் எனக்கு இப்ப கோஆர்டினேட்டர் பதவி கோஆர்டினேட்டரா அது என்ன வந்து குடுத்துறாங்க தென்னில கண்டவனுக்கு திடுக்குன்னு வந்து கல்யாணங்கிற மாதிரி இப்படி ஒரு வாய்ப்பா காமெடி பே நீ நான் தான்

பாமக உங்க கூட்டணி இருக்கும் நம்புறீங்களா சொல்ல சொல்ல மாறி மாறி உட்கார் மாறி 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 உட்கார் இன்னைக்கு தேதிக்கு யாரோடும் கூட்டணி இல்ல இருக்கிற கூட்டணி நம்மோடு இணைந்து போட்டியிட்டவர்களோட இருக்கு அவனை மட்டும் நம்பிடாத போட்டக்காயிடுவ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி அலையன்ஸை ஏடிஎம்கே விரும்பிச்சான் எனக்கு அந்த இன்டர்னல் டீட்டெயில்ஸ் யார் அதை பத்தி பேசினாங்கிறது தெரியாது

ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பிஜேபி ஆட்சிக்கு வரணும் பிஜேபி கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு திருண்ணாமலை சொல்றாரு அதை பத்தி ஏதா கமெண்ட் இருக்கா அதை பத்தி கமெண்ட் சொல்றது இல்லையா அடிச்சு கேட்டாலும் சொல்லான்னா அவன் சொல்றான் சொல்லலைனா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க இவங்களுக்கு மத்தியில எப்படி சிக்கி சீரழினே அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அசெம்பிலிய வந்து அதி திமுக பாஜக கூட்டணியை நம்ம வந்து புறந்தலிட முடியாது அப்படி ஒரு பாசிபிலிட்டி பிறந்தலிருப்பீங்க இல்ல நான் அதை பத்தி பேசவே மாட்டேன் என்ன வேண்டி மலையாளம் பத்தி விட்டேன் ஓகே காங்கிரஸோட கூட்டணி வைப்பீங்களா இவன் பைத்தியமா இல்ல தெளிவார்களான கண்டுபிடிக்க முடியலையே இல்ல அனாவசியமா எல்லாத்தையும் போட்டு நீங்க குழம்பி போயிருக்கீங்கிறது என்னோட உங்களுக்கு என்னன்னா புத்தி எல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு இருபத்தி ஆறுல இன்னொரு புதிய கட்சி தேர்தல சந்திக்க போது திரு விஜய் அவர்கள் உள்ள வர போறாரு இத பத்தி நாம பேசணும்னா கொஞ்சம் விஸ்தாரமா கூட பார்க்க முடியும் இதுக்கு மட்டும் கட்டுதாது எங்க அது ஆனால் திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற கொடியப்ப அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கூட சில இஷூஸ்ல அவர் பொசிஷன் எடுத்திருக்காரு உதாரணமா நீட்ல சர்ச்சை கூட்டில இருக்கக்கூடிய பாமக நீட்ல இருக்கு ஆனா எங்களோட இணைங்க வேலை பாக்குறதுல அவருக்கு ஆட்சேபனை இல்லை இருக்கணுமா கல்வி மாநில பட்டியலுக்கு வரணுமா பொசிஷன் எடுத்திருக்காரு எப்படி சிக்கிரிக்கும் பாத்தியாப்பா பாத்தீங்களா பாத்தீங்களா தரதான முடிக்கிறாங்க அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன் இது அவர் ரெடியாங்கிற அவரோட மைண்ட முத சொல்லட்டும் உங்க கூட கூட்டினிக்கு வருதா ஆமா இல்ல ஆமா ஆமாவா இல்லையா ஆமா இல்ல தண்ணி கிணினி போட்டுருக்கியா ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுறேன் அவரு எதுக்கு வர்றாரு நான் ஏன் இன்வைட் பண்றேன் நீங்க கேட்டீங்க இப்போ அதனால இப்ப என்ன அவர் ஆட்சியை பிடிக்கிறார் உங்க கூட இது வராரு அவரு உங்க கூட விஜய் கூட்டணி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரிமோட் சான்ஸா இருக்கா இல்லாட்டி அதெல்லாம் ரூல் இல்ல நான் அதை இப்ப சொல்ல முடியாது அவர் தான் சொல்லணும் அவன் கூட கூட்டணியா எது வேண்டாலும் நடக்கலாம் அந்த மாதிரி கேப்ஷன் ஏதாவது குடுக்கணும் போடு போடு கொடுவா அவர் சொன்ன ஜோக் என்ன அவரே சிரிச்சுக்கிறாரு

கூட்டமைப்பு தான் சார் இந்தியா இல்ல இல்ல நீங்க வந்து இப்போ ஆளுநர் அவர்கள் வாய் வழியா சொன்னது வந்து ஒரு அறிக்கையா கொடுத்த வந்து ஆட்சியை கலைக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க ஒரு நே பத்திரிகையாளர் சந்திப்புல அதுக்கு துரைமுருகன் அவர்கள் சொன்னா அவரு பருப்புல எங்க வேகாதுன்னு சொல்லியிருக்காரு இருக்கிறாரு அப்படியா சொன்ன இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா துரைமுருகனை போல கேவலமான ஒரு புழுவை விட மோசமான ஒரு நபர் யாரும் கிடையாது

என்ன சின்ன படத்திலமா இருக்கு நான் பாரத தேசத்தில இருந்து அதனால என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் தோணுமா நாக்பூர்ல இருந்து வர்றது கெட்ட வார்த்தை இல்ல நான் என்னுடைய தலை இது